नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। तो मैं पहले आपको बोला था संख्या के बारे में, तो आपको अलग वीडियो बनाकर डालता हूँ। அதாவது வந்து எண்ணிக்கை நம்பர்ஸ் பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் நம்பரை பார்த்து நீங்களே முடிஞ்ச அளவுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பர் வந்து எப்படி அப்படின்னா, ஸோ நம்ம செல்ஃபாக தான் வந்து அதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். மற்றதெல்லாம் கூட உங்களுக்கு பேச பேச அந்த வார்த்தைகள் வந்துடும். நம்பர் மட்டும் நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த இதை சொல்கிறேன். சரி, இப்போ நம்பரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்ட்டு நூறு வரைக்கும் வந்து அந்த எண்ணிக்கையை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா எண் அப்படிங்கிறதுலையும் இருக்கும், எழுத்துலேயும் இருக்கும். எழுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்கும். அது அப்படியே ஹிந்தியில் இருக்கிறதை ஆங்கிலத்திலேயும் கொடுத்துருக்கேன். இந்த ஆங்கிலத்திலே இருந்தாலும் அந்த ஹிந்தி வார்த்தையை அப்படியே tamil வார்த்தையாகவும் கொடுத்துருக்கேன். அதற்குரிய tamil எண்ணும் tamil வார்த்தையும் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏக் ஒன்று, தோ இரண்டு, தீன் மூன்று, சார் நான்கு, பாஞ்ச் ஐந்து, சே ஆறு, சாத் ஏழு, ஆட் எட்டு, நவ் ஒன்பது, தஸ் பத்து. இப்போ திரும்ப ஒருக்கா சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. ஏக் ஒன்று, தோ இரண்டு, தீன் மூன்று, சார் நான்கு, பாஞ்ச் ஐந்து, சே ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா சக அப்படின்ட்டு இருக்கோம், ஆனால் அது சே அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். சாத் ஏழு, ஆட் எட்டு, நவ் ஒன்பது, தஸ் பத்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி பண்ணுங்க. இதுக்கு அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பத்தா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எதுக்காக நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை ரெகுலராக பார்த்தோ கூட நீங்கள் அந்த எண்ணை வந்து சொல்லி பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை சார்ந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, பதினொன்று கியாரக், பன்னெண்டு பாரக், பதிமூணு தேரக், பதினாலு சௌதக், பதினைந்து பந்தரக், பதினாறு சோலக், பதினேழு சத்தரக், பதினெட்டு அட்டாரக், பத்தொம்போது உன்னிஸ், இருபது பீஸ். கியாரக் பதினொன்று, பாரக் பன்னிரெண்டு, தேரக் பதிமூணு, சௌதக் பதினாலு, பந்திரக் பதினஞ்சு, சோலக் பதினாறு, சத்தரக் பதினேழு, அட்டாரக் பதினெட்டு, உன்னிஸ் பத்தொம்போது, பீஸ் இருபது. திரும்ப ஒருக்கா சொல்கிறோம் பாருங்க. பதினொன்று கியாரக், பன்னிரெண்டு பாரக், பதிமூணு தேரக், பதினாலு சௌலக், பதினைந்து பந்திரக், பதினாறு சோலக், பதினேழு சத்தரக், பதினெட்டு அட்டாரக், பத்தொம்போது உன்னிஸ், இருபது பீஸ்.
ஒன்று, ஏ ரெண்டு, தோ மூணு, தீன் நாலு, சார் ஐந்து, பாஞ்ச் ஆறு, சே ஏழு, சாத் எட்டு, ஆட் ஒன்பது, நவ் பத்து, தஸ் பதினொன்று, கேரட் பன்னெண்டு, பாரத் பதிமூணு, தேரட் பதினாலு, சௌதர் பதினைந்து, பந்தர பதினாறு, சோழ பதினேழு, சத்தர பதினெட்டு, அட்டார பத்தொம்போது, உன்னிஸ்.